தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகைக்கு எதிராக சீனியர்கள் பலரும் போர்க்கொடி தூக்கியுள்ளதாக கூறப்படும் நிலையில் ஐபிஎஸ் படித்த பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு போட்டியாக ஐஏஎஸ் படித்த சசிகாந்த் செந்திலை காங்கிரஸ் கட்சியின் தலைவராக்கும் முனைப்பில் கதர் சட்டை சீனியர்கள் இருப்பதாகவும் அதன் வெளிப்பாடாகவே சவுக்கு சங்கர் விவகாரம் தற்போது விஸ்வரூபம் எடுத்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. செல்வ பெருந்தகை காங்கிரஸ் கமிட்டி தலைவராக நியமிக்கப்பட்டதிலிருந்து காங்கிரஸ் கட்சியில் இருக்கும் பலருக்கும் மூத்த நிர்வாகிகளுக்கும் சிறிதும் உடன்பாடு இல்லை என்று சொல்லப்படுகிறது. என்ன காரணத்திற்காக, எதன் அடிப்படையில் செல்வ பெருந்தகை காங்கிரஸ் கமிட்டி தலைவராக நியமிக்கப்பட்டார் என்பதே தெரியாத சீனியர்கள் அவர் மீது உள்ள அதிருப்தியை டெல்லிக்கு அனுப்பினாலும் அங்கிருந்து நோ ரெஸ்பான்ஸ் என்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள். இதனால் அதிருப்தி அடைந்த அவர்கள் வேறு வழியில்லாமல் செல்வ பெருந்தகையை தலைவராக ஏற்றுக்கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. செல்வ பெருந்தகை காங்கிரஸ் கட்சிக்கு வருவதற்கு முன் மிரட்டல், கட்ட பஞ்சாயத்து போன்ற வேலைகளில் ஈடுபட்டதற்காக வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்றவர் என்ற புகாரும் இருப்பதால் பாரம்பரியமான காந்தியவாத கட்சியை கட்ட பஞ்சாயத்து செய்தவர் எப்படி வழிநடத்த முடியும் என்ற கேள்வியும் நிர்வாகிகள் மத்தியில் எழுந்துள்ளதாக கூறப்படுகிறது. இச்சூழலில்தான் பத்திரிகையாளரும் யூடியூபருமான சவுக்கு சங்கர் செல்வ பெருந்தகை மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை சுமத்தி வருகிறார். கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் கூட கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர் கே எஸ் அழகிரி, விருதுநகர் மக்களவை தொகுதி உறுப்பினர் மாணிக்கம் தாகூரின் ஆதரவு மாவட்ட தலைவர்கள் பத்துக்கும் மேற்பட்டோர் செல்வ பெருந்தகையை நீக்க கோரி போர்க்கொடி தூக்கி டெல்லி சென்றதாக தகவல்கள் வெளியாகின. இந்த நிலையில்தான் செல்வ பெருந்தகையை எப்படியாவது தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கிவிட்டு வேறு ஒருவரை தலைவராக நியமிக்க வேண்டும் என்று கதர் சட்டை சீனியர்கள் காய் நகர்த்தி வருவதாக கூறப்படுகிறது. அதாவது தமிழகத்தில் ஐபிஎஸ் படித்த அண்ணாமலையை பாஜக தலைவராக நியமித்து கட்சியின் வளர்ச்சியில் தீவிரம் காட்டி வருகிறது. அதன்படி பாஜகவும் தமிழ்நாட்டில் வேகமாக வளர்ந்து வருகிறது என்று திமுக அமைச்சர்களே கடந்த காலங்களில் புலம்பி இருக்கிறார்கள். என்னதான் தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சியாக அதிமுக இருந்தாலும் ஆளும் அரசுக்கு பெரும் தலைவலியாக அண்ணாமலை இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதே ஃபார்முலாவை காங்கிரஸ் கட்சியில் செயல்படுத்த வேண்டும் என்று மூத்த நிர்வாகிகள் நினைப்பதாக கூறப்படுகிறது. அதன்படி ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்த திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்திலை காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவராக்கும் முயற்சிகள் நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. அப்படி அவரை நியமித்தால் காங்கிரஸ் கட்சியை வேகமாக தமிழ்நாட்டில் வளர்க்கலாம் என்றும் அவர் முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி என்பதால் புள்ளி விவரங்களோடு பேசுவதற்கும் கட்சியில் இளைஞர்களை வேகமாக இணைப்பதற்கும் உதவும். எனவே பாஜகவின் ஃபார்முலாவை நாமும் கையில் எடுத்தால் நன்றாக இருக்கும் என்று டெல்லிக்கு காங்கிரஸ் சீனியர்கள் தூது அனுப்புவதாகவும் சொல்லப்படுகிறது. அதேபோல் சசிகாந்த் செந்தில் சவுக்கு சங்கரின் மைத்துனர் என்பதால் அவரை எப்படியாவது தலைவராக்க வேண்டும் என்ற முயற்சியில் இருக்கும் சவுக்கு சங்கர் அதனால்தான் செல்வ பெருந்தகை மீது குற்றச்சாட்டுகளை கூறி வருகிறார் என்றும் கூறப்படுகிறது. இப்படி செல்வ பெருந்தகைக்கு எதிராக எல்லா தரப்பும் ஒன்று சேர்ந்துள்ள நிலையில் விரைவில் சசிகாந்த் செந்தில் தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவராக அறிவிக்கப்பட்டாலும் ஆச்சரியம் ஏதும் இல்லை என்றும் கூறப்படுகிறது.